வணக்கம் மக்களே, நம்ம இப்போ அய்யனார் கோயிலுக்கு போயிட்டு இருக்கோம் சக்தி கடை வெட்டுறதுக்கு.
ஆ ஆ போங்க, முன்னாடி போங்க.
வாங்க நம்மளும் போகலாம்.
அங்கே மேளம் முன்னாடி கெடா போய்கிட்டு இருக்குது. வாங்க போவோம். எங்கே இருக்குது கோயில் அப்படின்னா அங்கே பாருங்கள், அங்கே இருக்கு பாருங்கள் மரம், அங்கே தான் இருக்குது அய்யனார் கோயில். இது வந்து எங்களோட ஊர் கம்மா. இது சின்ன கம்மா, இந்த கரைக்கு இங்கிட்டு இருக்குது பெரிய கம்மா. ஆக்சுவலி எல்லாமே ஒரே கம்மா. அந்த அய்யனார் கோயிலுக்கு குதிரை எடுக்கணும் அப்படின்றக்காக இந்த கம்மா நடுவில் எந்த காலத்தில் போட்டாங்கன்னு தெரியல காரை. அதோட இது சின்ன கம்மா, இது பெரிய கம்மாயாக பிரிஞ்சிருச்சு. ஆக்சுவலி எல்லாமே ஒரே கம்மா, சரியான கம்மா. அது ஒரு பாம்பாட்டி அந்த ஊர் அங்கே இருக்குது. அந்த ஊரில் இருக்க பாருங்க கரை, அந்த கம்மாவோட கரை அங்கே இருக்குது பாம்பாட்டி. அந்த ஊர்லேருந்து அப்படியே அப்படியே இருக்கு பாருங்க கரை சுற்றி அப்படியே போனால் அங்கே அய்யனார் கோயில். அந்த அய்யனார் கோயிலை தாண்டி அதை கடைசியாக தான் கடக்கம்புன்னு சொல்லுவாங்க. நல்லா மழை பெய்யாதனால பாருங்கள் ஊரில் விவசாயம் இல்லை. இந்த ஆடுகளுக்கு இந்த சாப்பிட்றதுக்கு ஒரு புல்லு பூண்டு கூட முளைக்கலைங்க. எப்படி கிடக்கு, வெறும் மண்ணாக இருக்குங்க. பாவங்க ஆடு. ஊரில் மைக் செட்டு பாடுது, மக்கள் வந்துக்கிட்டு இருக்காங்க. நான் இப்போ தான் மைக்கில் அனௌன்ஸ் பண்ணேன், அய்யனார் கோயிலுக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு
நீதான்
எல்லாம் போய்கிட்டு இருக்காங்க பாருங்கள். அங்கே போய்கிட்டு இருக்காங்களா, தெரியுதுங்களா?
பேசுறது, நீ தானே போற?
அங்கே பாருங்க அய்யனார் கோயில் அங்கே தெரியுதுங்களா? கோயில் பெயிண்ட் அடிச்சிருக்கு பாருங்கள், அதான் அய்யனார் கோயில். இப்போ நம்ம அங்கே தான் போய்கிட்டு இருக்கோம். அங்கே இருக்கு பாருங்கள் ஊர். நாங்கள் அந்த டேங்க் கிட்ட இருந்து வீடியோ போட்டோன்னா அப்படியே சுற்றி நாங்கள் அங்கே வந்துட்டோம். எடுத்து நடத்துகிற விழா கமிட்டி வாரியன்னு சொல்லுவாங்க எங்கள் ஊரில். அவங்க ஒரு பூசாரியை ரெண்டு மூணு பேர் வருவாங்க சக்தி கொடுக்க கிடாவை கூட்டிக்கிட்டு. இந்த சாமி பாருங்கள், இந்த சாமி பேர் தான் பிரவாண்டி அம்மன். பிரவாண்டி அம்மன் சொல்லுவாங்க அந்த அம்மாவை. இப்போ கடைசியாக இங்கே அந்த அம்மாவுக்கு ஒரு சின்ன சிலை எடுத்து வச்சாங்க, பிரவாண்டி அம்மன்.